அதாவது இப்ப சொல்லுங்க, புகுந்த வீட்டோட எந்த சாப்பாட்டு பழக்க வழக்கத்தை உங்களால ஏத்துக்க முடியல?
நாங்கள் பியூர் வெஜ்ஜு, அவர் நான்வெஜ்ஜு. லஞ்சுக்கு ஒரு வகையில் நாங்கள் காமன் கிரவுண்டு வந்துட்டோம். நான் நான்வெஜ்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் இப்போ டிஃபன்னா அவங்க வீட்டில் இட்லி தோசை அது மட்டும்தான். எங்கள் வீட்டில் நான் தெலுங்கு வேற, ஸோ எங்களுக்கு இட்லிலே நாலு வகை இட்லி இருக்கும், தோசையில் நாலு வகை தோசை இருக்கும். உப்புமாவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவருக்கு இது எதுவுமே பிடிக்காது.
அந்த நாலு வகை இட்லி நாலு வகை தோசை சொல்லுங்க.
பம்கின் தோசை பண்ணுவாங்க, தக்காளி தோசை பண்ணுவாங்க, ரவா இட்லி, சேமியா இட்லி பண்ணுவாங்க, கோதுமை ரவை இட்லி, அதுக்கப்புறம் காஞ்சிபுரம் இட்லி. ஸோ இவ்வளோ வெரைட்டி இருக்கும். உப்புமாலேயே வந்து இப்போ டக்குன்னு வெரைட்டி ஞாபகம் வரல, பட் நிறையா வெரைட்டி பண்ணுவாங்க.
தமிழ் வீட்டில் வெறும் வெள்ளை கலர் இட்லி வெள்ளை கலர் தோசையை சாப்பிட்டு வளர்ந்தவன் நான். அது பிடிக்கும் ஓரளவு. அவங்க தக்காளி தோசை ஒன்று பண்ணுவாங்க மாமியார், அது நல்லாயிருக்கும், ஓகேவா. அதை தவிர்த்து வந்து அதில் எனக்குமே எனக்கு ஈடுபாடு வரல. எனக்கு எங்கே டிசப்பாயின்மெண்ட்னா, நீங்களாம் கல்யாணத்தில் அப்புறம் டிசப்பாயின்மெண்ட், எனக்கு காதல் பண்ணும்போது டிசப்பாயின்மெண்ட் தான். ஏன்னா அவங்க பியூர் வெஜ் எனக்கு தெரிஞ்சிருச்சு, தெரிஞ்சு தான் அந்த டிசப்பாயின்மெண்ட்டை நான் ஏற்றுக்கிட்டேன் ஃபுட்டில். ஓகே, அவங்க இப்படி தான் இருப்பாங்க. இப்போ வரையும் அவங்க சமைக்க மாட்டாங்க எதுவுமே.